அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி சென்ற ஏர் இந்தியாவின் போயிங் விமானம் 7878 ட்ரீம் லைனர் புறப்பட்ட 3 நிமிடங்களிலேயே தொடர்ந்து மேலே பறக்க முடியாமல் விபத்துக்குள்ளானது. இதனால் அருகிலிருந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் மீது விழுந்து தீப்பிடித்து இருந்ததில் மொத்தம் 274 பேர் பலியாகினர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 கோடி ரூபாய் நிவாரணத்தை டாடா குழுமம் அறிவித்திருந்தது. உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு DNA பரிசோதனை செய்யப்பட்டு அவரவர் உறவினர்களிடம் சடலங்களும் ஒப்படைக்கப்பட்டன. இந்த விபத்து குறித்து மத்திய அரசின் உயர்மட்ட குழு விசாரணையை துவங்கினார்கள். இந்த விமான விபத்து பல்வேறு அதிர்வலைகளையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தி வந்தது. குறிப்பாக விஸ்வகுமார் என்ற ஒரே ஒரு பயணி மட்டும் தப்பியது எப்படி? எமர்ஜென்சி எக்ஸிட் அருகில் 11A என்ற சீட்டில் உட்கார்ந்திருந்ததால் விமானம் விபத்துக்குள்ளாக போகிறது என்று பைலட் அறிவித்த ஒரு சில நொடிகளிலேயே சீட் பெல்ட்டை கழட்டிவிடவும் அது இரண்டாக உடைந்து மணல் திட்டில் குதித்து விட்டேன் என்று விஸ்வகுமார் சொல்வது ஏற்கும்படி இல்லையே என்று சோசியல் மீடியாவில் சந்தேகத்தையும் கிளப்பினர். அதே சமயம் விஸ்வகுமார் வெளியேறியதால் காற்று முழுவதுமே உள்ளே நுழைந்துவிட்டதால் தான் இந்த விமானம் விபத்துக்குள்ளானது என்றும் சிலர் சந்தேகத்தை கூறினார்கள். மேலும் சிலரோ விமானத்துக்கு 50,000 லிட்டர் எரிபொருளே போதுமானதாக இருக்கும்போது எதுக்காக 1 லட்சம் வெள்ளை பெட்ரோலை நிரப்பினார்கள் என்றும் சந்தேகத்தை கேட்டார்கள். ரெக்கை இரண்டு பக்கமும் ஏன் வேலை செய்யவில்லை? கலப்பட பெட்ரோல் பயன்படுத்தியதால் ரெக்கை விரியவில்லையா? மனித பிழையா? இயந்திர பிழையா என்றெல்லாம் கேள்விகளும் சமூக ஊடகங்களில் பறந்தன. எனினும் கருப்பு பெட்டியை முழுமையாக ஆராய்ந்தால்தான் அனைத்து உண்மையுமே தெரியவரும் என்பதால் இந்த விபத்து பரபரப்பு ஓரளவு அடங்கியது. Air India நிறுவனம் டாட்டாவிடம் சென்ற பிறகுதான் இப்படியான விபத்துக்கள் நடப்பதாக சலசலப்புகளும் எழுந்தாலும் இந்த விபத்துக்கு பிறகு விமானத்தில் பயணம் செய்ய பலருக்கும் ஒருவித பயமும் தொற்றிக் கொண்டது. இந்த நிலையில்தான் விமான விபத்து புலனாய்வு பணியகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. விபத்தில் கண்டெடுக்கப்பட்ட வயர் டிடெக்டர் கருப்பு பெட்டி மூலம் தகவல்களை சேகரித்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டும் உள்ளது. அதில் என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்லும் வால்வு திடீரென ஆஃப் ஆகிவிட்டதே விபத்துக்கு காரணம் என்றும், கட்டடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததே விமானம் முற்றிலுமாக உருகுலைய காரணம் என்றும் அந்த அறிக்கையில் பிரதான காரணமாகவே சொல்லப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே இரண்டு இன்ஜின்களுமே நடுவானில் நின்று போனதாக உறுதி செய்யப்பட்டும் உள்ளது. என்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் துண்டிக்கப்பட்டதே அதற்கு காரணம் என்பதும் தற்போது உறுதியாகியும் உள்ளது. இதில் விமானி ஒருவர் ஏன் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது என்று கேட்டதற்கு நான் கிடையாது, எனக்கு எதுவும் தெரியாது என்று இன்னொரு விமானி பதிலாக சொல்கிறார்.
இதையடுத்து துரிதமாக செயல்பட்ட விமானிகள் RAT என்ற அமைப்பை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தும் இருக்கிறார்கள். அப்போது முதல் இன்ஜினை செயலுக்கு கொண்டு வர முயன்று அதில் லேசாக வெற்றியும் கண்டுள்ளனர். ஆனால் இரண்டாவது என்ஜின் செயல்படவில்லை. எனவே வெறும் 32 நொடிகள் மட்டுமே இந்த விமானம் அந்தரத்தில் பயணித்துள்ளது. இதில் எரிபொருள் சோதனையில் கலப்படம் இல்லை என்பதும் இதனால் சதிவேலை காரணம் இல்லை என்பதும் தற்போது உறுதியாகியுள்ளது. அதேபோல பறவைகள் குறுக்கிட்டதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை எனவும் காலநிலை சிக்கல்கள் ஏற்பட்டதற்கான ஆதாரமும் இல்லை எனவும் விமானிகள் 2 பேருமே மருத்துவ ரீதியாக உடல் தகுதியானவர்கள்தான் எனவும் போதுமான ஓய்வுக்கு பிறகே பணிக்கு திரும்பியுள்ளனர் எனவும் கூறியுள்ளது. அத்துடன் அந்த வகை விமானங்களை இயக்கும் அனுபவம் பெற்றவர்கள்தான் எனவும் சதிவேலை நடந்ததற்கான உடனடி ஆதாரங்கள் எதுவும் சிக்கவில்லை என்றாலும் எரிபொருள் திடீரென்று துண்டிக்கப்பட்டதற்கான காரணம் மர்மமாகவே இருக்கிறது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் விமானத்தை உருவாக்கிய போயிங் நிறுவனம் மற்றும் என்ஜினை தயாரித்த ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் மீது எந்த நடவடிக்கைக்கும் பரிந்துரைக்கப்படவில்லை எனவும் கடுமையான சேதமடைந்த கருப்பு பெட்டியை அமெரிக்காவுக்கு எடுத்துச் செல்லாமலேயே டெல்லியிலேயே வைத்து இத்தனை தரவுகளையும் நம்முடைய அதிகாரிகள் சேகரித்தும் இருக்கிறார்கள். முதற்கட்ட அறிக்கையா வெளியான நிலையில் விசாரணை தொடரும் என்றும் முழுமையான அறிக்கை வர இன்னும் 6 மாதங்கள் ஆகும் என்றும் விமான விபத்து குறித்த புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது.